Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் மாநில சுயாட்சி கேட்டால் அதனை பிரிவினைவாதம் என்று புதிய நயினார் புலம்புகிறார். புலியை விட புலிவேஷம் போடுபவர் தத்ரூபமாக ஆடுவார்கள் என்பதை நயினார் நாகேந்திரன் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். மாநில சுயாட்சி இன்று ஏன் தேவை என்பதை முதலமைச்சர் MK Stalin பல்வேறு காலகட்டங்களில் தெளிவுபடுத்தி இருப்பதாக முரசொலி தெரிவித்துள்ளது. இந்திய அரசமைப்பு சட்டத்தில் இருக்கும் மாநில பட்டியல் என்பதை மதிப்பதே இல்லை. அதில் இருக்கும் பொருள்கள் குறித்தும் அவர்களே சத்தம் இல்லாமல் சட்டம் இயற்றிக் கொள்கிறார்கள். சட்டம் இயற்றும் அதிகாரத்தை முடக்குவதன் மூலமாக மாநிலங்களின் கை கால் அசைக்க முடியாத நிலையை உருவாக்க பார்க்கிறார்கள். கல்வி, சுகாதாரம், ஊரக வளர்ச்சி, நகர்ப்புற மேம்பாடு என அனைத்தையும் மாநிலங்கள்தான் முன்னெடுத்து செல்கின்றன. ஆனால் மாநிலங்கள் நினைப்பதை செய்ய முடியாத தடையை ஏற்படுத்துகிறது ஒன்றிய பாஜக அரசு. நிதி உரிமையை பறிக்கும் வகையில் வரி உரிமைகளை பறித்தார்கள். இழப்பீடு தருவதாக நடித்தார்கள். அந்த இழப்பீட்டையும் சில காலத்தில் நிறுத்தினார்கள். இப்போது மாநில அரசுகள் ஒன்றிய அரசை நோக்கி பிச்சை பாத்திரம் ஏந்தி நிற்கும் காட்சியைத்தான் பார்க்கிறோம். ஒரு மாநிலத்திற்கு ஆக்சிஜனாக இருப்பது நிதி உரிமையே. இதனை பறிப்பது மூச்சற்ற நிலையை உருவாக்குவதே ஆகும் என்று முரசொலி குறிப்பிட்டுள்ளது. மொழி, இன, பண்பாடு ஆகியவற்றின் தனித்தன்மைகளை உறுதி செய்யும் வண்ணம் கல்வியை மீண்டும் மாநில பட்டியலில் சேர்க்க வேண்டியது இன்றியமையாததாகும். நீட் தேர்வானது மருத்துவ கல்வி கனவை சிதைப்பதாக இருக்கிறது. ஏராளமான மாணவர்கள் தற்கொலை செய்துள்ளார்கள். இந்த தேர்வு மோசடியானது என்பதை சிபிஐ தாக்கல் செய்துள்ள குற்றப்பத்திரிகையே சொல்கிறது. உச்சநீதிமன்றத்தால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட தேர்வு இந்த தேர்வு. கோச்சிங் சென்டர்கள் கோடிகளை சம்பாதிக்க உருவாக்கப்பட்டதே இந்த தேர்வு என்று தொடர்ந்து எதிர்த்து வருகிறோம். ஆனால் அதனை நீக்க மறுக்கிறார்கள். மும்மொழி கொள்கை என்கிற போர்வையில் இந்தி மொழியை திணித்து இந்தி பேசாத மக்களை இந்திய நாட்டில் இரண்டாம் தர மக்களாக மாற்றும் சூழ்ச்சியாகும். ஒன்றிய நிதிக்குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் மாநிலங்களுக்கு பகிரப்படும் நிதியானது தமிழ்நாடு போன்ற பொருளாதாரத்தில் முன்னேறியுள்ள மாநிலங்களின் பங்களிப்பிற்கு ஈடாக தரப்படுவது இல்லை. நாம் பங்களிக்கக்கூடிய 1 ரூபாய் வரியில் 29 பைசா மட்டுமே நமக்கு நிதி பகிர்வாக அளிக்கப்படுகிறது. இயற்கை சீற்றங்களினால் தமிழ்நாடு பாதிக்கப்பட்ட போதெல்லாம் கூட உரிய இழப்பீடுகள், தகுந்த ஆய்வு மற்றும் அளவீடுகள் செய்த பின்னரும் பல முறை வலியுறுத்தியும் வழங்கப்படவே இல்லை. தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை குறைக்க சதி செய்கிறார்கள். 39 பேர் இருக்கும் போதே அவர்களது பேச்சுகள் ஒன்றிய அரசின் மூடிய காதுகளை திறக்கவில்லை. 31 என ஆனால் என்ன ஆகும் என சொல்ல தேவையில்லை. இன்றைய ஆளுநர் வந்தது முதல் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு குழி தோண்டிக் கொண்டிருக்கிறார். நாம் இயற்றிய சட்ட முன்வடிவுகள் மீது உரிய ஒப்புதல் வழங்காமல் காலம் தாழ்த்தி வந்தார். அவரது செயலை சட்டவிரோதம் என்று உச்சநீதிமன்றமே தீர்ப்பளித்த பிறகும் அவர் திருந்தவில்லை, திருந்த மாட்டார். அவரது குணத்தை எந்த தீர்ப்பும் மாற்ற முடியாது. ஆளுநர் பதவியே தேவையில்லை என்பதுதான் நிரந்தர தீர்வாக அமையும். இவைதான் மாநில சுயாட்சி தீர்மானம் நிறைவேற்ற அவசர அவசிய தேவைகளாக அமைந்திருந்தன. இதற்கு உரிய விளக்கத்தை முதலில் புதிய நயினார் விளக்க வேண்டும்.
அதன் பிறகு மற்ற விவாதங்களை நடத்தலாம். எந்த கேள்வி கேட்டாலும் அமித்ஷா தான் சொல்ல வேண்டும் என்று சொல்லும் நயினார் இதற்கான பதில்களையும் அமித்ஷாவிடம் கேட்டுச் சொல்லலாம். புதிய நயினார் புதிதாக இதனை சொல்லவில்லை. 50 ஆண்டுகளாக பிரிவினைவாதம் என்ற குற்றச்சாட்டைத்தான் சொல்கிறார்கள் என்று திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi மிக சரியாக சொல்லியிருக்கிறார். கேட்டு கேட்டு புளித்து போன பழைய புலம்பல் தான் நயினார் புலம்பல். பிரிந்து போகும் தன்மையுடன் கூடிய மாநில சுயாட்சியை நாம் கேட்கவில்லை என்பதை 18/2/1978 தொடர்ந்து தெளிவுபடுத்தினார் கலைஞர். தேசிய நீரோட்டம் என்பது டெல்லி பட்டணத்தை சர்வாதிகார கோட்டையாக அமைத்துக் கொண்டு மாநிலங்களின் உரிமையை பறிப்பது என்றால் அந்த நீரோட்டத்தில் விழுந்து மிதந்து எங்கேயோ ஒதுங்கிவிட திமுக தயாராக இல்லை. வேற்றுமையில் ஒற்றுமை காண்பதற்கு பதிலாக எல்லாவற்றையும் ஒன்றாக்குகிறோம் என்ற பெயரால் மொழி, கலை, இலக்கியம், கலாச்சாரம் போன்ற தனித்தன்மைகளை உருக்குலைப்பதுதான் தேசிய நீரோட்டம் என்றால் அந்த நீரோட்டத்தில் எதிர் நீச்சலடிக்கத்தான் திமுக துணியும். நாடு கேடு புகக்கூடாது ஒற்றுமையின்மையால், நமக்கு அதில் அக்கறை உண்டு, பகை நுழைய துளியும் இடம் தந்திடலாகாது. அப்படிப்பட்ட நேரத்தில் துள்ளி வரும் வேலாக, ஆவேசத்தை அள்ளி வரும் வாளாக திமுக வடிவெடுக்கும். இவைதான் தேசிய நீரோட்டம் என்றால் அட்டியில்லை ஒப்புவதற்கு என்று 1977ஆம் ஆண்டு கலைஞர் எழுதினார். விழுதுகள் வலிவடைவதால் ஆலமரத்தின் அடிமரம் வலுவிழந்து விடுவது இல்லை. விழுதுகள் சேர்ந்துதான் ஆலமரம் பலமுள்ளதாக திகழ்கிறது. அதுபோல மாநிலங்கள் அதிக அதிகாரம் பெற்று திகழ்வது மத்திய அரசை வலுப்படுத்தும் வகையில்தான் அமையும், அமைய வேண்டும். நாங்கள் கேட்பது சுயாட்சியே தவிர தன்னாட்சியும் அல்ல, சுதந்திரமும் அல்ல என்பதை 1976ஆம் ஆண்டு தெளிவுபடுத்தினார் கலைஞர். இன்றைய முதலமைச்சர் MK Stalin இதனை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். வளர்ச்சியான மாநிலங்களே வலிமையான இந்தியாவை உருவாக்கும் என்று சொல்லியிருக்கிறார் முதலமைச்சர். ஒரு விதத்தில் சொன்னால் இது இந்தியாவை வலிமைப்படுத்தும் குரலே தவிர இந்தியாவை பிரிக்கும் குரல் அல்ல. பாஜகவின் எதேச்சதிகாரம் இந்தியாவை பலவீனப்படுத்தும், முதலமைச்சரின் மாநில சுயாட்சி இந்தியாவை வலிமைப்படுத்தும் என்று முரசொலி தெரிவித்துள்ளது.